நேற்று விஜய் அவர்கள் நடித்த தி கோட் படத்தில் இருந்து ஒரு பாடல் ரிலீஸ் ஆகியிருந்தது, ஸ்பார்க் அப்படின்னு ஒரு பாடல். அந்த பாடல் வெளியானதுலேருந்து விஜயையும் பயங்கரமாக ட்ரால் பண்ணிகிட்ருக்காங்க, யுவனையும் ட்ரால் பண்ணிகிட்ருக்காங்க, கூடவே கங்கை அமரனையும் ட்ரால் பண்ணிகிட்ருக்காங்க. கங்கை அமரன் தான் இந்த பாட்டை எழுதியிருக்கார் அப்படிங்கிறதுனால கங்கை அமரனை வந்து பயங்கரமாக ட்ரால் பண்ணிகிட்ருக்காங்க. அதுவும் குறிப்பாக இந்த விஜயோட புள்ளிங்கோ படையினர் வந்து கங்கை அமரனை பயங்கரமாக விமர்சனம் பண்ணுறாங்க. உன்னோட சித்தப்பா கங்கை அமரன் லிரிக்ஸ் எழுதி எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்க எங்களோட அண்ணா தான் கிடச்சாராடா யுவன் அப்படின்னு நிறைய டூ கே கிட்ஸ் போடுறத பார்க்க முடியுது. அதாவது கங்கை அமரன் அப்படின்னா அவங்களுக்கு யாருன்னு தெரியுமா தெரியாதா அப்படின்னு தெரில. கங்கை அமரன் வந்து விஜய் படத்துக்கு பாட்டு எழுதி தான் அவர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்கணுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக கங்கை அமரனை பற்றி சொல்லணும் அப்படின்னா, முள்ளும் மலரும் படத்தில் தலைவர் Rajinikanth அவர்களுக்கு ஒரு பாட்டு எழுதியிருப்பார், ராமன் ஆண்டாலும் ராவணன் ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லைன்னு. அந்த பாடலில் ஒரு சில வரிகள் வரும். அது தலைவருக்காக அவர் எழுதிய வரிகள். தலைவருக்காக எழுதிய வரிகள் வந்து இப்போ அப்படியே உண்மையாக இருக்குது. அவர் உண்மையாக ஆகும் அப்படின்னு நினச்சி எழுதினாரா அல்லது கற்பனையாக எழுதினாரா அது வந்து அவருக்கு தான் தெரியும். பட் அவர் எழுதின விஷயங்கள் எல்லாமே அப்படியே நடந்திருக்கு. அந்த வரிகளை மட்டும் இப்போ என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். பொன்னா பூ பூத்து வைரம் காயாக காய்க்கும் என்னோட தோட்டம், மாதம் மூணு போகம் விளையும், லாபம் மேலும் கூடும், கையிருக்கு உழைச்சி காட்டுறேன், மனசு இருக்கு பொழைச்சி பார்க்குறேன். இந்த வரிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா தலைவர் Rajinikanth அவர்களுக்கு அப்படியே பொருந்தும். முள்ளும் மலரும் படத்துக்கு பிறகு பார்த்திங்கன்னா தலைவரோட வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த மாதிரி தான் இருந்தது. அதை ரொம்ப சூப்பராக அவர் வந்து எழுதியிருப்பார். இது போல் பல பாடல்கள் எழுதியிருக்காரு. ஆனால் விஜய்னாவுக்கு அப்படின்னு வரும்போது இந்த மாதிரி ஒரு பாட்டை எழுதியிருக்காரு. அது யார் மேலே தப்பு அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க.